தென்கரை ராமகிருஷ்ணன் மகாலிங்கம் அல்லது பொதுவாக TR mahalingam என்று அழைப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பிரபலமாகியிருந்த ஒரு தமிழ் திரைப்பட நடிகர், பாடகர், திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் இசையமைப்பாளர் ஆவார். உச்சத்தொனியில் பாடும் திறமை பெற்ற அவர் நடித்த காதல் மற்றும் பக்தி பாடல்கள் இவருக்கு பெயர் வாங்கி தந்தன. TR mahalingam அவர் பிறப்பு பதினாறு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. பிறந்த இடம் தென்கரை, சோழவந்தான், மதுரை. TR mahalingam அவருடைய இறப்பு ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஐம்பத்தி மூணு வயதில் மரணமானார். பணி அவர் நடிகர். அறியப்படுவது நடிகர், பாடகர், இயக்குனர். பெற்றோர் ராமகிருஷ்ண கணபாடிகள், லட்சுமி. மதுரை மாவட்டம் சோழவந்தானை அடுத்துள்ள தென்கரை என்ற ஊரில் பிறந்த மகாலிங்கம் ஐந்து வயதில் இருந்தே மேடையேறிய நாடகங்களில் நடிக்கவும் பாடவும் செய்தார். சோழவந்தான் அருகே இருந்த செல்லூர் சேஷ ஐயங்கார் மிருதங்கமும் பாட்டும் மகாலிங்கத்துக்கு சொல்லிக் கொடுத்தார். அவரது குழுவுடன் மடங்களில் கோயில்களிலும் பஜனை பாடும் வாய்ப்பு மகாலிங்கத்துக்கு கிடைத்தது. பிரபல பாடகர் எஸ் சி கிருஷ்ணன் அவரது நெருங்கிய நண்பர். அந்த காலத்தில் ஒலிபெருக்கிகள் அதிகமாக இல்லாததால் பாடகர்கள் மிகவும் சத்தமாக பாட வேண்டியிருந்தது. அதனால் அக்காலத்து பாடகர்கள் S G Kittappa, Mahalingam, S C Krishnan, M K Thyagaraja Bhagavathar மற்றும் டி எம் சௌந்தரராஜன் வரை தங்கள் குரலை அதற்கு தகுந்தவாறு பக்குவப்படுத்த வேண்டியிருந்தது. பாய்ஸ் நாடக கம்பெனியில் எஸ் ஜி கிட்டப்பாவின் வாரிசு என புகழடைந்த மகாலிங்கத்துக்கு பதிமூணாவது வயதிலே திரைப்படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. பன்னெண்டாவது வயதில் மகாலிங்கம் ஒரு நாடகத்தில் நடித்தபோது அவரின் பாட்டை கேட்ட A V Meiyappa Chettiar, A V M in Pragathi pictures நிறுவனத்தின் நந்தகுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு படத்தில் இவரை பதின் பதினெண் வயது குறும்பு நிறைந்த கண்ணனாக அறிமுகப்படுத்தினார். எஸ் வி வெங்கட்ராமன் இசையமைத்த பாடலை பாடியபடியே அதில் அறிமுகமானார். மகாலிங்கம் கிருஷ்ணரை பற்றி தமிழ், இந்தி மற்றும் மராத்தி மொழிகளில் எடுக்கப்பட்ட இப்படம் அதிக வெற்றி பெறவில்லை. ஆனால் இப்படத்தின் பாடல்கள் பிரபலமாயின. அதன் பின்னர் துணை நடிகராக பிரகலாதா, சதிமுரளி, வாமன அவதாரம், பரசுராமர் போன்ற படங்களில் பாடி நடித்து புகழ் பெற்றார். திரைப்படங்களில் நடித்தாலும் நாடகங்களில் தொடர்ந்து நடித்தார். வள்ளி திருமணம், பவளக்கொடி போன்ற நாடகங்கள் இவருக்கு பெரும் புகழை தந்தது. இரண்டாம் உலகப்போர் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டில் எடுக்கப்பட்ட ஸ்ரீவல்லி படத்தில் இவரை கதாநாயகமாக ஏ வி மெய்யப்பன் செட்டியார் அறிமுகப்படுத்தினார். TR mahalingam அவர் நடித்த பல படத்தில் சில படங்கள் நந்தகுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வெளிவந்தது. பூலோக ரம்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, தயாளன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, நாம் இருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, மாயாவதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. சொந்தமாக படங்களை தயாரிக்கும் முடிவுடன் சிறிசுகுமாரன் புரொடக்ஷன் என்ற தயாரிப்பு நிறுவனத்தினை தொடங்கினார்.
மச்சரேகை என்ற படத்தை தயாரித்தார். அது சுமாராக ஓடியது. அதனையடுத்து சின்னத்துரை, விளையாட்டு பொம்மை போன்ற படங்களில் தோல்வியால் தன் சொத்துக்களை இழந்தார். அடுத்து வந்த நான்கு ஆண்டுகள் பட வாய்ப்புகள் இன்றி இருந்தார். நான்கு ஆண்டுகள் கழித்து மாலையிட்ட மங்கை வெற்றி படத்தின் மூலமாக திரையுலகில் மீண்டும் வந்தார். அதன் பிறகு கு. ராமச்சந்திரன், சிவாஜி கணேசன் ஆகியோரின் எழுச்சி உரை இவரது வெற்றி பயணம் திரைத்துறையில் தொடர்ந்தது.